உறவுகளுக்கு வணக்கம். இவர் சொல்கிறது உண்மைதான். கண்டிப்பாக எல்லா ஊருக்கும் வருவார். மெயின் ரோட்லேருந்து நீங்கள் பார்க்கலாம். காணாமல் போனவங்களை பற்றி தெரிவிக்கலாம். நான் கூட நிறைய முறை அனுப்பியிருக்கேன். அவங்களெலாம் வச்சு பார்த்துருக்காரு. இவர் வருவார் கண்டிப்பாக. உறவுகள் தெரிஞ்சவங்க பயன்படுத்திங்க தமிழ்நாடு ஃபுல்லாக.
நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். நம்ம பசியில்லா தமிழகம் மூலமா சாலையோரம் ஆதரவில்லாத மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கக்கூடிய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில தமிழகம் முழுவதில இருந்து தொடர்ந்து பல அழைப்புகள் வந்துகிட்டே இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க அப்பாவை காணோம், எங்க அம்மாவை காணோம், என் பையனை காணோம், எங்க மாமாவை காணோம், எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க, நாங்க ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நாங்க தேடிட்டு இருக்கிறோம், அவங்களை கிடைக்க மாட்டேங்காங்க அப்படின்னு. அந்த தேடலுக்கெல்லாம் ஒரு விடை கொடுக்குற மாதிரி தான் இந்த ஒரு சின்ன கருணை பயணத்தை நாங்க துவங்கி இருக்கிறோம். இந்த கருணை பயணத்தோட நோக்கம் என்னன்னா, சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில சாலையோரமா ஆதரவில்லாத மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவர்களை பார்த்து அவர்களுடைய வீடியோவை நாங்க நம்மளுடைய சமூக வலைதளங்கள்ல நாங்க பதிவிடுறோம். அதன் மூலமா அவர்களுடைய வீடு கிடைக்கிறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்புகளா இருக்கும். இந்த கருணை பயணத்திற்கு என்னுடைய அருமை நண்பர் ஆஹ், சபரிநாதன் வந்து அகரம் சர்வீசஸ் சபரிநாதன் எங்களோட தொடர்ந்து பயணத்துல வர்றாங்க. நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றது மூலமா எங்கோ இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு அவருடைய குடும்பம் கிடைக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு அமையும். நன்றி, வாழ்க வளமுடன்.